நாங்கள் சென்னையிலேருந்து வரோம். மட்டன் கிரேவி ரொம்ப நல்லா இருக்கு. மீன் குழம்பு கொடுத்தாங்க, ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா ஹோம்மேட் மாதிரி இருந்தது.
என் பேர் ராஜலட்சுமி. நான் பரமத்தி வேலூர்லேருந்து வந்திருக்கேன். ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்கோம். பிரியாணி சூப்பராக இருக்கு. Chicken biryani சாப்பிட்டுட்டு இருக்கோம், சூப்பராக இருக்கு.
சென்னையில இருந்து வந்திருக்கோம் செல்வம் ஹோட்டலுக்கு. எல்லா ஐட்டமும் ரொம்ப நல்லா இருக்கு. பிரியாணி ரொம்ப சூப்பரா இருக்கு. Fish fry நல்லா இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடுக்கு வந்திருக்கோம். நம்ம ஏற்காடுல பார்த்தீங்கன்னா மத்தியானம் லஞ்சுக்கு வந்தோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செல்வா ஹோட்டலுக்கு தான் வந்தோம். செல்வா ஹோட்டலுக்கு தான் வந்தோம். இன்னைக்கு வந்து செல்வா ஹோட்டலில் தான் இன்னைக்கு நம்ம வந்து இந்த யூடியூப் வீடியோவில் வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பாருங்க, ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செல்வா ஹோட்டலோட லொக்கேஷன் மற்றும் ஃபோன் நம்பர் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சரிங்களா? எல்லாமே போய் நீங்க செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா ஏற்காடு வந்து நம்ம செல்வா ஹோட்டல் கண்டிப்பா ஒரு முறையாவது வந்து விசிட் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. செம்ம டேஸ்ட் சூப்பராகவே இருக்கும், சரிங்களா? சரி வாங்க, இப்போ நம்ம போய் சாப்பிட போறோம். போய் வாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம செல்வம் ஹோட்டலுக்கு வந்தாச்சு. இதுதான் வந்து என்ட்ரன்ஸு பாருங்க. பழைய மெத்தேடில் வீடு, ஓட்டு வீடு மாதிரி நல்லா சூப்பராகவே இருக்கும்.
என் பேர் சுமதி. நான் இங்க வந்து ரொம்ப வருஷமாவே ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இங்க வந்து எல்லாமே ஸ்பெஷல் தான். மேக்ஸிமம் எல்லாமே ஸ்பெஷல். நல்ல கூட்டம் இருக்கும். இங்க வந்து சண்டேல, சாட்டர்டே சண்டே வந்து நல்லா கூட்டம் இருக்கும். Biryani, chicken biryani, mutton biryani, chicken fry, mutton fry, fish ஐட்டமே 3 fish item போடுறோம். லாலிபாப் அந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியா நாங்க செய்யறோம். எல்லாமே கூட்டம் அதிகமா வரும், நல்லா இருக்கும். ஃபுட்டு
என்னென்ன ஃபிஷ் கொடுக்குறீங்க?
ஃபிஷ் வந்து கட்லா, பாறை, சங்கரா, சீ ஃபிஷ்ஷும் கொடுக்குறோம். டேம் ஃபிஷ்ஷு, கட்லா வந்து டேம் ஃபிஷ்ஷு, பாறை சங்கரா வந்து sea fish.
டேம் ஃபிஷ். ஆ சரி ஃபிஷ். Okay okay okay. சரி.
மட்டன் ஃப்ரை, போட்டி, நெத்திலி ஃபிஷ்ஷு, அது எல்லாமே அவைலபிள் இருக்கு.
ஆ எல்லாமே அவைலபிள்.
அவைலபிள் இருக்கு.
சரிங்க. இப்போ வந்து நம்ம ஹோட்டல் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம்? எவ்வளோ நேரம் எவ்வளோ வரும்?
நாங்கள் சாட்டர்டே சண்டே மட்டும் கொஞ்சம் லேட்டாக இருக்கும்.
ஆ
மற்ற நாளில் 12:30 ஓப்பன் பண்ணிடுவோம்.
ஆஹா.
மற்ற நாள் 12:30 ஓப்பன் பண்ணி 3 o'clock முடிஞ்சிடும். ஒவ்வொன்றா பிரியாணிலாம் சீக்கிரமாகவே முடிஞ்சிடும்.
பிரியாணி சீக்கிரமாகவே சரி.
பிரியாணி சீக்கிரம் முடிஞ்சிடும். மற்றது குஸ்கா சாப்பாடு அந்த மாதிரி 3 மணி வரைக்கும் இருக்கும்.
3 வாட்டி இருக்கும். சரி. ஆ
இது வந்து ஆனியன் பச்சடி.
ஆஹா. ஓகேக்கா.
இது வந்து fish gravy.
Fish gravy.
Fish gravy, fish gravy. இது சிக்கன் கிரேவி.
ஆ
இது வந்து கூட்டு.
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 ஆஹா.
இது வந்து பொரியல்,
சரி
ரசம், சாம்பார்.
சரிங்கக்கா.
சாம்பார். இது வந்து பாறை ஃபிஷ்.
ஆஹா.
பாறை ஃபிஷ்.
பாறை ஃபிஷ்ங்களா? இதெல்லாம் என்ன ஒரு பீஸ்?
ஒரு பீஸ் வந்து 140 அந்த மாதிரி வரும்.
140 அந்த மாதிரி.
140.
சரிங்க. அடுத்தது என்னக்கா இருக்கு?
அது சங்கரா இருக்கு.
இது சங்கராங்களா?
இது சங்கரா ஃபிஷ். இதுவும் சீ ஃபிஷ் தான். 130, 140 அந்த மாதிரி வரும். டைப் பீஸை பொறுத்து இருக்கு.
அந்த மாதிரி பீஸை பொறுத்து வரும். அடுத்ததுங்கக்கா? அக்கா, இது என்ன லெக் பீஸ் லாலிபாப்புங்களா?
இது வந்து 65, chicken 65.
ஓ, சிக்கன் 65
பிளேட் வந்து 150 வரும்.
150 வரும்.
12 பீசஸ் வரும், 150 வரும்.
150 வரும்.
இது வந்து கட்லா பீஸு.
ஓ, கட்லா
140 அந்த மாதிரி டைப் வரும்.
அந்த மாதிரி போயிட்டு.
140. போட்டி, மட்டன் போட்டி.
மட்டன் போட்டிங்களா?
மட்டன் போட்டி.
ஆஹா. இது எவ்வளோ ஒரு பிளேட்டு? பிளேட் கணக்கா எப்படிங்க?
பிளேட் கணக்கு தாங்கண்ணா.
ஆ
இது வந்து ஒரு பிளேட், அதுவும் 150 தான். ஒரு பிளேட் 150.
150. ஒன் பிளேட் 150.
இது வந்து பள்ளிப்பாளைய சிக்கன். நாங்க பள்ளிப்பாளைய சிக்கன் ரெகுலரா போடுவோம்.
பள்ளிப்பாளையம். ஒரு 3 குழம்பு கடை சொன்னாங்க, எப்படியோ போயிட்டு பாத்தியா? இது என்னக்கா?
பள்ளிப்பாளைய சிக்கன் ரெகுலரா நாங்க போட மாட்டோம்.
பள்ளி. ஆஹா.
சீசன் டைம் மட்டும் போடுவோம்.
சீசன் டைம் மட்டும் போடுங்க.
சீசன் டைம் மட்டும்.
ஓகே ஓகே.
ஆர்டர்னா எல்லா டைமும் போடுவோம்.
சரி.
இது வந்து chicken fry. Chicken fry.
Chicken fry சூப்பராக இருக்கு.
Chettinad chicken fry.
Chettinad.
Chettinad chicken fry. இது மட்டன் ஃப்ரை.
இது மட்டன்.
Mutton fry.
Chicken biryani இது இன்னைக்கு வந்து 150 பிரியாணி போட்டிருக்கோம். சிக்கன் பிரியாணில எல்லாமே லெக் பீஸ் மட்டும்தான்.
ஓகே, இது வந்து chicken biryani?
ஆமா, chicken biryani, leg piece biryani.
Okay, விறகடுப்புல கொஞ்சம் பேச சொல்லுங்க.
விறகடுப்புல. ஆமா, நாங்க வந்து விறகடுப்புல தான் செய்வோம். விறகடுப்புல செஞ்சு தம் போடுவோம். மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்றது கிடையாது. நாங்க வந்து நார்மலா பிரியாணி எப்படி பண்றோமோ அந்த டைப்ல தான் பண்றோம். இந்த மசாலா போட்டு ரைஸ் வடிச்சு அந்த மாதிரி மிக்ஸ் பண்றது இல்ல. தம் பிரியாணி தான்.
தம் பிரியாணி தான்.
பீஸ் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி தான். இது மட்டன் பிரியாணின்னா நாங்க வந்து சாட்டர்டே சண்டே மட்டும் தான் mutton biryani அவைலபிளா இருக்கும். சப்போஸ் ஆர்டர் ஏதாவது வந்துச்சுன்னா நாங்க mutton biryani செஞ்சு கொடுப்போம். சேலத்துல இருந்து. ஆமா, ஆர்டர் வந்தா சாட்டர்டே சண்டேனா நாங்க ரெகுலரா இங்க வெட்டுவாங்க.
ஆர்டர் வந்ததுன்னா செஞ்சு
சாட்டர்டே சண்டே வாங்கி கொடுத்துருவோம். அப்படி இல்லையா சப்போஸ் மட்டன் இல்லாத டைம்ல நாங்க சேலத்துல இருந்து மட்டன் வர வச்சு நாங்க செஞ்சு கொடுப்போம். ஆர்டர் ஏதாவது வந்துச்சுன்னா.
ஆர்டர் வந்து செஞ்சு கொடுப்போம். ஆமாம். Mutton biryani தம் பிரியாணி தாங்களா?
மட்டனும் தம் பிரியாணி தான். நம்ம பிரியாணினாவே இங்க தம் மட்டும்தான், விறகடுப்புல தான்.
எல்லாமே தம் பிரியாணி, எல்லாமே வேறு கடை தான்.
ஆமா, எல்லாமே விறகடுப்புல தான்.
ஓகே சார்,
சாப்பாடு, பிரியாணி நாம செய்யறது எல்லாமே விறகடுப்பு தான்.
எல்லாமே வேறு கடை தான்.
ஆமா, எல்லாமே விறகடுப்பு தான்.
சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செல்வா ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம். பாருங்க, ஃபுல் க்ரௌடு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதில் வந்து பகலும் பார்த்தீங்கன்னா வெளியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20-30 ஃபேமிலி வெயிட்டிங்லேயே இருக்கு. அவ்வளோதான், நான் வீடியோலாம் ஃபுல்லாக காட்டியிருக்கிறேன். எல்லாமே வெயிட் பண்ணி, எல்லாருமே வெயிட் பண்ணி இந்த நம்ம இந்த செல்வா ஹோட்டலில் வந்து சாப்பிட்டு தான் போகணும்னு கண்டிப்பாக எல்லாமே வெயிட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஹோட்டலில் தான் இன்னைக்கு வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கிறோம் ஏற்காடுல. வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணா பாருங்க, மறக்காம லைக் பண்ணி பாருங்க.
நம்ம எங்க வந்திருக்கோம்னா Hotel Selvam.
சரிங்களா?
இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹோட்டல் சேவ் ரைஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துல தான் இருக்கு. இப்போ நம்ம ஏன் இதை ரிவ்யூ எடுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய இந்த ஏற்காடு சுற்றுலா வரவங்க பாத்தீங்கன்னா ஒரு சாப்பிட வர்றதுக்கு வர்றாங்க. ஆனா நல்ல ஹோட்டல் எங்கேயுமே இல்லைங்கிற மாதிரி அவங்க நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஹோட்டல் நம்ம ரிவ்யூ எடுக்கணும்னு நம்ம நினைச்சோம். அது கஸ்டமர் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்காக நம்ம வந்து ஹோட்டல் செல்வத்தை நம்ம ரிவ்யூ பண்றதுக்காக வந்திருக்கோம். அது எப்படி இருக்குங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம்.
நாங்கள் சென்னையிலேருந்து வரோம்.
சென்னைங்களா?
சென்னையிலேருந்து வரோம். நாங்கள் நேற்றுக்கே வந்துட்டோம். நேற்று ஈவினிங் வந்து பார்த்தோம், ரொம்ப கூட்டமாக இருந்தது. நேற்று ஆஃப்டர்நூனே வந்தோம், எங்களுக்கு சீட் கிடைக்கல. அதனால இன்னைக்கு ஏர்லியராக 12:30க்குலாம் வந்துட்டோம்.
ஓகே,
டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. நான் எப்பவுமே meals ரொம்ப லைக் பண்ணுவேன். சைடிஷ் குடல் கறி, மட்டன் கிரேவி ரொம்ப நல்லா இருக்கு. மீன் குழம்பு கொடுத்தாங்க, ரொம்ப நல்லா இருக்கு. என் ஹஸ்பண்ட் வந்து நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
என் ஹஸ்பண்ட் வந்து பிரியாணி சாப்பிட்டாங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட் நல்லா நல்லா ஹோம்மேட் மாதிரி இருந்தது. ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கு.
ஹோம் மேடு மாதிரி இருக்கு.
ஆமாம், thank you.
ஓகேங்க,
சென்னையில இருந்து வந்திருக்கோம் செல்வம் ஹோட்டலுக்கு. எல்லா ஐட்டமும் ரொம்ப நல்லா இருக்கு. பிரியாணி ரொம்ப சூப்பரா இருக்கு. Fish fry நல்லா இருக்கு. நான் பிரியாணி, Fish fry, தோஞ்சல் இதெல்லாம் சாப்பிட்டேன். எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. தோசைக்கும் கிரேவி நல்லா இருக்கு. மட்டன் கிரேவி நல்லா இருக்கு. Thank you.
Okay, thanks.
சென்னையிலேருந்து ஏற்காடு வந்ததும் கேள்விப்பட்டதில் செல்வம் ஹோட்டல் தான் நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. வந்தேன் இங்கே சார் 2-3 நாளாக சாப்பிட்டு இருக்கோம். Biryani, chicken biryani, mutton biryani, போட்டி, fish fry, catla fish fry எல்லாம் நல்லா இருக்கு.
ஓகே ஓகே
சந்தோஷமாக சாப்பிட்டேன்.
என் பேர் ராஜலட்சுமி. நான் பரமத்தி வேலூர்லேருந்து வந்திருக்கேன். நாங்கள் எல்லாமே ஸ்டாஃபு. ஒரு ஹாஸ்பிட்டல் மம்மன் கிட்ஸ் கேர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். மேடம் சார் சம்மர் டூர் கூட்டிட்டு வந்திருக்காங்க. செல்வா ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு இருக்கோம். பிரியாணி சூப்பரா இருக்கு. Chicken biryani சாப்பிட்டுட்டு இருக்கோம். சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
ம்.
சொல்லுங்க சார்.
சார் வணக்கம். நான் சேலத்துலேருந்து வரேன். நான் கஸ்டமரை கூட்டிகிட்டு வந்தேன் ஏற்காட்டுக்கு சுற்றுலா 2 நாளாக இருக்கோம். ஒரு ஃப்ரெண்டு சொன்னாங்க, அது இல்லாமல் நமக்கும் தெரியும். நான் ஏற்கனவே வந்து சாப்பிட்டு போயிருக்கேன். நல்லா இருக்கும். செல்வம் ஹோட்டல் பொறுத்த வரைக்கும் வீட் ஹோம் மேக் மாதிரி இருக்கும். நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு தான், நம்பி வந்து சாப்பிட்லாம். எல்லாமே தரமாக தான் இருந்தது. நான் mutton biryani, chicken 65 கஸ்டமரும் சாப்பிட்டுட்டு ஓகே நல்லா இருக்கு ஃபுட்டு அப்படின்னு ஹாப்பியாக இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
Okay okay
இந்த மாதிரி தான் வேணும். ஏன்னா காஸ்ட்டு அமௌண்ட் சேர்த்து போனாலும் நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிட்டா ட்ராவலிங் பண்ணுறவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
okay okay நல்லா இருக்கு சார்.
okay. நல்லா.
இப்போ நீங்கள் மட்டன் சாப்பாடு சாப்பிட்டீங்களா சார்?
ஆமாம் சார்.
அது டேஸ்ட் எப்படிங்க சார்?
சார் டேஸ்ட் வந்து உண்மையாலுமே பரவாயில்ல. சீரக சம்பா அரிசியில் நல்லா நீட்டாக நல்லா பண்ணியிருக்காங்க.
சரி சார்.
நல்லா சோறுலாம் உதிரி உதிரியாக நல்லா நீட்டாக நல்லா இருந்தது. பீஸும் நல்லா 2 பீஸ்னாலும் பெரிய பீஸாக இருந்தது.
ஓகே
நல்லா நீட்டாக இருந்தது. ஒரு ஆளு நல்லா நம்ம சாப்பிட்லாம்.
ஓகே சார். அதாவது ஃபேமிலியோட வந்து சாப்பிட்றவங்களுக்கு ஒர்த்து கடை.
கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்துஃபுல்லான ஹோட்டல் தான் நம்ம செல்வம்.
ஓகே.
என்னண்ணா?
Mutton biryani இது. இது மட்டன் தான், சிக்கன் எடுத்துட்டு வரேன்.
முடியா Mutton biryani வந்துடுச்சு.
biryani எவ்வளோ இருக்கும்?
இதான் mutton biryani.
அடுத்தது பார்த்தீங்கன்னா Chicken biryani சொல்லியிருக்கோம். அப்புறம் லாலிபாப் சொல்லியிருக்கோம். அப்புறம் சங்கரா பிஸ்ஸும் சொல்லியிருக்கோம். அதுவும் வரட்டும், ஒட்டுக்கா வீடியோ பார்க்கலாம். நான் என்ன மைக்கே சாப்பிட போறேன். நான் சாப்பிட்றது பிரியாணி தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பிரியாணி, Chicken biryani வந்து சொல்லியிருக்கோம். சங்கரா ஃபிஷ் ஒன்று, அப்புறம் பார்த்தீங்கன்னா லாலிபாப் வெயிட் பண்ணுவோம். எல்லாமே வந்து டேஸ்ட் பண்ண போகிறோம். வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா Mutton biryani வாங்கி சாப்பிட போகிறோம். பிரியாணி டேஸ்ட் சூப்பராக இருக்கு Mutton biryani. அதாவது நம்ம எதிர்பார்க்கிற. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கு. லாலிபாப் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரையாகவும் இருக்கு, பார்க்கவும் நல்லா அழகா ஷேப்பாக சூப்பராகவும் இருக்கு. நல்லா இப்போ சாப்பிடுறது நல்லா பார்த்தீங்கன்னா முறு முறுன்னு ரொம்பவும் டேஸ்டாகவே இருக்கு லாலிபாப்பு. இதை பார்த்தீங்கன்னா பிஸ்ஸு பாருங்க, சூப்பராக இருக்கு பிஸ்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த Chicken biryani ஒரு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்க, Chicken biryani யில முந்திரிலாம் போட்டுருக்காங்க, ரொம்ப டேஸ்ட் இருக்கும். Chicken biryani செம்ம டேஸ்ட்டுங்க, ரெண்டுமே நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு பிளேட் வாங்கினோம். பார்த்தீங்கன்னா பையன் ஆகாஷ் மற்றும் தர்ஷினி வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. பையன் பாருங்க, லெக் பீஸ் சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது லெக் பீஸு? நான் சூப்பராக சாப்பிட்டு இருக்கிறாப்புல. சூப்பராக இருக்கு. நம்ம வந்து செல்வா ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே டேஸ்ட் நல்லா பக்காவாக இருக்கு. கண்டிப்பாக நீங்களும் விசிட் பண்ணி பாருங்க, சரிங்களா?
Mutton biryani வாங்கியிருக்கோம். பிரியாணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கு நம்ம சொல்ல போறோம். பிரியாணி டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கு. கொடுக்குற காசு நல்ல ஒர்த்தான பிரியாணி தான். நீங்க சாப்பிடலாம்.
ஃபிஷ் எப்படின்னா இருக்கு?
ஃபிஷ் நல்லா குக்கிங் ஆயிருக்கு, சாப்பிடலாம். நல்லா இருக்கு.
நம்ம வந்து நல்லா சாப்பிட்டு பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட் எல்லாம். பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி தான் சாப்பிட்டோம், செம்ம டேஸ்ட் நல்லாவே இருக்கு. நம்ம சேலத்துல இருந்து ஏற்காடு வந்தீங்கன்னா போதும். ஏற்காடுல பார்த்தீங்கன்னா நம்ம செல்வா ஹோட்டல் சூப்பரான ஹோட்டல், மிஸ் பண்ணாதீங்க. நம்ம ஹோட்டலோட லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், லொக்கேஷன் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுக்குறேன். நீங்க அதை கான்டாக்ட் பண்ணி செக் பண்ணிட்டு நீங்க தாராளமா வரலாம். தாராளமா இங்க வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு நம்ம வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கமெண்ட் கண்டிப்பா நாங்கள் வெயிட் பண்ணுவோம், சரிங்களா? இந்த வீடியோ இவ்வளோ நேரம் டைம் ஒதுக்கி எங்க சேனல் கோசரம் பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய் பாய்.